திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தன தனன தான தாத்தன தான தன தனன தான தாத்தன தான தன தனன தான தாத்தன தனதான. மோத மறலி ஒரு கோடி வேற்படை கூடி முடுகியமதாவி பாழ்த்திட மோகமுடைய வெகு மாதர் கூட்டமும் அயலாரும் மூளும் அளவில் விசை மேல் விழா பரிதாபமுடனும் விழி நீர் கொலா கொடு மோக வினையில் நெடு நாளின் மூத்தவர் இளையோர்கள் ஏது கருமம் இவர் சாவனா சிலர் கூடி நடவும் இடுகாடனா கடிதேழு நரகினிடை வீழ்மெனா பொறி அறுபாவி. ஏழு புவனமிகுவான நாட்டவர் சூழு முனிவர் கிளை தாமும் ஏத்திட ஈசன் அருள் குமர வேத மார்த்தெழ வருவாயே. சூது பொருதரும நாடு தோற்றிரு வாறு வருஷம் வனவாசமேற்றியல் தோகை உடனும் எவிராடராச்சிய முறை நாளர் சூறை நிறை கொடவரேக மீட்டெதிர் ஆளும் உரிமை தருமாறு கேட்டொரு தூது செல அடுவலாண்மை தாக்குவன் என மீள வாது சமர் திருதராணராட்டிர ராஜகுமரர் துரியோதனார் பிறர் மால நிருபர் ஒடு சேனை தூட்பட வரிசாப வாகை விஜய நடல் வாசி பூட்டிய தேரை முடுகு நெடுமால் பராக்கிரம மாயன் மருக அமர்நாடர் பார்த்திப பெருமாளே.